இப்போ எக்ஸாம்பிளுக்கு இவர் டிஎம்கேல சேர்ந்துருந்தாருன்னா ஸ்டாலின் மாதிரி யாருமே இல்லை. அந்த ஏடிஎம்கேலேருந்து போய் ஜாயின் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிஹெச் பாண்டியன், அந்த அழகு முத்துராஜ், அழகு அழகு அவர்னு நினைக்கிறேன். இன்றைக்கெல்லாம் அவங்க வந்து ஸ்டாலினை பற்றி புகழ்ந்து பேசுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல கூடாரத்தில் போய் விழுந்தாச்சு, வேற வழி கிடையாது. அவங்கள நீங்கள் பாராட்டினா மட்டும்தான் நீங்கள் அதில் சர்வே பண்ண முடியும். இப்போ அதே மாதிரி இப்போ இவர் போய் இந்த சைடு சேர்ந்துட்டாரு. இப்போ இந்த சைடு சேர பொதுவாக இந்த சைடு சேர்ந்துருந்தா ஸ்டாலின் தான் பேச போறாரு. இப்போ இங்கே போய் சேர்ந்துருக்கறனால வந்து யாரையும் கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு அவரே சொல்றாரு. சொன்னதுக்கப்புறமும் ஏன்னா அந்த இடத்துல சேர்ந்ததுனால வேற வழி இல்லாமல் அவர் பேசுறாரு. ஏன்னா வேற வழி கிடையாது, பேசி தான் ஆகணும்.
அதுக்குன்னு எம்ஜிஆரோட ஈக்குவலா பேசுவாங்க.
இல்லை, அதான் சொல்றேன், உங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. உங்களுக்கு நீங்க இந்த கூட்டத்துக்குள்ளே நீங்க சர்வே பண்ணணும் அப்படின்னா வேற ஆப்ஷனே கிடையாது.
ம்.
என்ன அது வந்து அவருக்கு அழகு கிடையாது. ஏன்னா 55 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அதை அவர் அதை சொல்லாமல் இருந்திருக்கணும். இல்லைன்னா இவரோட யூனிக்னஸை நீங்க பேசியிருக்கலாம். ஆனால் அதை கம்பேர் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல இவர் இன்னும் கொஞ்ச நாள் டிராவல் பண்ணணும். அவர் என்ன பர்பஸ்க்காக ஜாயின் பண்ணிக்க நமக்கு தெரியாது. நீங்கள் யாரையா பழி வாங்கணுங்கிறக்கா ஜாயின் பண்ணிக்கிறாரா, இல்லை உண்மையாகவே ஜெயிக்க வைக்கணுங்கிறக்கா ஜாயின் பண்ணிக்கிறாங்களா நமக்கு தெரியாது. பட் அதில் சர்வைவல்ங்கிறப்ப வந்தப்பறம் வேற ஆப்ஷனே கிடையாது. அங்கே லீடர் யாருன்னா அவர் தான். அந்த விஜயை நீங்கள் பாராட்டை தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஸோ வேற வழியே இல்லாமல் பேசின மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனால் அவருடைய 55 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து அவர் சொல்லாமல் வேற மாதிரி சொல்லியிருக்கேன்னா அவர்
ஏன்னா இவருடைய அனுபவத்துல அவர் வந்து விஜய் வந்து ரொம்ப குழந்தை.
ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவர் வயசு 50, இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் 55.